மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
mithunam rasi. மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரங்களை பொறுத்து என்ன நடக்கும், அதாவது நட்சத்திரங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றம், உங்களுடைய நட்சத்திர அதிபதி, இதையெல்லாம் பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகின்றது, நீங்கள் எப்படி இருப்பீங்க, உங்களுடைய எதிர்காலம் எப்படி அமையும் அப்படின்ற மாதிரியும், மிக மிக முக்கியமாக பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகள் எப்போது தீரும் அப்படின்னுட்டும் தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களுடைய மிதுனம் ராசியில் மிருகசீரிஷம் நட்சத்திரம் 3, 4 பாதமும், திருவாதிரை நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 பாதங்களும் வரும். இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தான் மிதுனம் ராசிக்காரர்கள். உங்களுக்கு எப்போ என்ன நடக்கும்னு இதுவரை யாரும் சொல்லாத, வெளிவராத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உங்களுக்காக காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இதில் முதல்ல நாம் பார்க்க போகிறது mithunam rasi மிருக சீரிஷம் நட்சத்திரம் 3 மற்றும் 4வது பாதத்தில் பிறந்த உங்களை பற்றி தான். நட்சத்திர வரிசையில் ஐந்தாவதாக வரக்கூடியது தான் உங்களுடைய மிருகசீரிஷம் நட்சத்திரம். 2 ராசிகளில் உங்களுடைய மிருகசீரிஷம் நட்சத்திரம் இடம்பெறும். முதல் 2 பாதங்கள் ரிஷப ராசியில் இருக்கும். அடுத்த 2 பாதங்கள் தான் உங்களுடைய மிதுனம் ராசியில் இடம்பெறும். உங்களுடைய மிருகசீரிஷம் நட்சத்திரத்தினுடைய அதிபதி செவ்வாய் பகவான். நீங்கள் துணிச்சல் மிக்கவர்களாக இருப்பீங்க. தேசத்தின் மீது மிகுந்த பற்று கொண்டிருப்பீங்க. மன உறுதி மிக்கவர்களாக இருப்பீங்க. எதிலையும் உறுதியான நம்பிக்கை கொண்டிருப்பீங்க. பரந்த நெற்றி, வலிமையான உடற்கட்டு யாவும் உங்ககிட்ட இருக்கும். எப்போதும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பீங்க. தாய் தந்தையிடம் அளவற்ற பாசம் கொண்டிருப்பீங்க. கற்பனை வளம் மிக்கவர்களாக இருப்பதோட அடிக்கடி கன உலகில் மூழ்கிடுவீங்க. மற்றவர்கள் சொல்வதை விட உங்களுடைய சுய விருப்பத்தின்படி தான் செயல்படுவீங்க. எடுத்த காரியத்தை துணிச்சலாக முடிப்பீங்க. மற்றவர்களுக்கு கட்டுப்பட மாட்டீங்க. இருந்தாலும் பெரியவர்களிடம் பணிவுடன் நடந்து கொள்வீங்க.
தவறுகளை தட்டி கேட்பீங்க. கல்வியில் பெருசாக அவ்வளவா ஆர்வம் இருக்காதுன்னே சொல்லலாம். இருந்தாலும் பொது அறிவை வளர்த்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டாக இருப்பீங்க. ரொம்ப மக்காலாம் இருக்க மாட்டீங்க. கல்வியில் நிச்சயம் உங்களுக்கு சற்று தடை ஏற்பட தான் கூடும். உத்தியோகத்தில் ஒழுங்குமுறையை கடைபிடிப்பீங்க. கடினமாக உழைப்பதில் சளைக்கவே மாட்டீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் விரும்பியபடியே உங்களுக்கு திருமணம் நடைபெறும். பிள்ளைகளிடம் அதிக பாசம் கொண்டிருப்பீங்க. அவர்களுடைய வளர்ச்சியில் அதிக அக்கறை வச்சிருப்பீங்க. அவங்களுக்காக சொத்துக்களை சேர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைப்பீங்க. மற்றவர்களை கவரும் வகையில் பேசுவீங்க. ஏகசந்த கிராகி என்பதற்கு பொருத்தமாக எதையும் உடனே கிரகித்து கொள்வீங்க. நீங்க இருக்கும் இடத்துல நீங்க தான் முதன்மை ஸ்தானத்தில் இருப்பீங்க. நல்ல வசதியான இடத்தில் வாழ்க்கை துணை அமையும். வாழ்க்கையில் அனைத்து விதமான ஆடம்பர வசதிகளையும் பெற்றிருப்பீங்க. கஷ்டங்கள் அடுக்கடுக்காக வந்தாலும் சர்வசாதாரணமாக கடந்து சென்று விடுவீங்க. மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா வெளியிடங்களில் அதிக நண்பர்களையும் பெற்றிருப்பீங்க. எந்த குறையையும் வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டீங்க. வேகம் இருந்தாலும் விவேகமும் உங்ககிட்ட நிச்சயம் இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். மிருகசீரிஷம் 3ஆம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு நட்சத்திர அதிபதியாக செவ்வாய் பகவானும், ராசி அதிபதியாக புதன் பகவானும், நவாம்ச அதிபதியாக சுக்கிர பகவானும் வருகின்றனர். அதேபோன்று மிருகசீரிஷம் 4வது பாதத்தில் பிறந்த உங்களுக்கு நட்சத்திர அதிபதியாக செவ்வாய் பகவானும், ராசி அதிபதியாக புதன் பகவானும், நவாம்ச அதிபதியாக செவ்வாய் பகவானும் வருகின்றனர். இரண்டுக்குமே, அதாவது மிருகசீரிஷம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் நட்சத்திர அதிபதி செவ்வாய் பகவான் அப்படின்றதுனால உங்களுடைய நட்சத்திர அதிபதியை பொறுத்து தான் உங்களுக்கு எப்போ என்ன நடக்கும் அப்படின்றத கணிக்க முடியும். அந்த வகையில் வாழ்க்கையில் யதார்த்தமாக இருக்க விரும்புபவர்கள் தான் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள். சண்டை என்றாலே ரொம்ப தூரம் ஓடிடுவீங்க. கொஞ்சம் பயம் உங்ககிட்ட இருக்க தான் செய்யும். எப்போதுமே சமாதானத்தையே விரும்புவீங்க. வசீகரமான தோற்றத்துடன் காணப்படுவீங்க. எழுத்தாளராக புகழ் பெற வேண்டும். விவசாயத்துறையில் கொடிகட்டி பறக்க வேண்டும். எப்படியாவது அரசாங்கத்துறையில் நுழைய வேண்டும். தனியார் நிறுவனத்தில் மிக பெரும் பதவியில் அமர வேண்டும் அப்படின்ற மாதிரியான நினைப்பு எப்போதும் உங்களுடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்ற பழமொழியை புரிந்து கொண்டு பண திருப்தியுடன் வாழ்வீங்க. மன திருப்தியுடன் வாழ்வீங்க. அதாவது இருக்கின்ற பணத்தோட வாழ்வீங்க திருப்தியோட, மன திருப்தியோட போதும் அப்படின்ட்டு அந்த பணம் அப்படின்ற ஒரு மன திருப்தியோடவும் வாழ்வீங்க. அவ்வப்போது சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் அடிக்கடி பாதிக்கப்படதான் கூடும். எந்த சூழ்நிலைகளையும் கலங்கிட மாட்டீங்க.
ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருப்பீங்க. நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய மதத்தை பற்றி மற்றவர்கள் தாழ்த்தி பேசினா ரொம்ப கோபம் வரும். பெற்றோர், மனைவி, பிள்ளைகளை ரொம்ப ரொம்ப நேசிப்பவர்களாக இருப்பவர்கள் தான் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள். அது மட்டும் இல்லை, எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீங்க. பொது நல பணிகளில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். தாத்தா பாட்டியின் அன்பும் ஆதரவும் அமோகமாக பெற்றிருப்பீங்க. பெற்றோரை விட அவங்க கூடவே அதிக நேரம் நிச்சயம் நீங்கள் இருப்பீங்க என்று தான் சொல்ல வேண்டும். தவறுகளை யார் செய்தாலும் தட்டி கேட்க ஒருபோதும் தயங்கினதே கிடையாது. நீங்கள் உண்மைக்காக போராடுவீங்க. உங்களுடைய 35 வயதுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கப் போகும் அதிர்ஷ்டத்துக்கும் அடிக்கப் போகும் யோகத்துக்கும் குறைவே இருக்காது என்பதை சொல்லியே ஆக வேண்டும். பள்ளி படிப்பு சற்று சிரமமாகத்தான் இருக்கும். சின்ன வயசுலேயே பல ஏமாற்றங்களையும் எதிர்கொண்டிருப்பீங்க. இருந்தாலும் அதற்காகெல்லாம் சோர்ந்துட மாட்டீங்க. இயல்பிலேயே அதிக நகைச்சுவை உணர்வை கொண்டிருப்பீங்க. அதனால் உங்களை சுற்றி எப்போதும் நண்பர்கள் இருந்து கொண்டே தான் இருப்பாங்க. வாழ்க்கை துணை தங்களிடம் அதிக பாசம் வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புவீங்க. பிள்ளைகளை ரொம்ப கட்டுப்பாடோட பொறுப்போட வளர்ப்பீங்க. எதிரிகள் எப்படி மடக்கி கேட்டாலும் சாமர்த்தியமாக பதில் சொல்லி சமாளிச்சிடுவீங்க. மூட நம்பிக்கைகளை அடியோடு வெறுத்துடுவீங்க. உயர்ந்த பொறுப்பில் இருந்தாலும் தவறான பாதைக்கு செல்லவே மாட்டீங்க. அதனால் மற்றவர்களால் பெரிதும் மதிக்கப்படுபவர்களாக இருப்பவர்கள் தான் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள். இப்படியாப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய 20 வயதிலிருந்து 25 வயது காலகட்டம் ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான காலகட்டம்னு சொல்லணும். குடும்ப பாரத்தை சுமப்பீங்க. எதிர்பாராத செலவுகள் வரும். என்ன பண்ணுறதுனே புரியாமல் குழம்பி தவிக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஓரிரு ஆண்டுகள் உங்களுடைய வாழ்க்கை போகும் என்பதையும் சொல்ல வேண்டும். பல தடை தாமதங்கள், கஷ்டங்கள், சோதனைகள் வரும்போது நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக இருப்பது முருகப்பெருமானும் மகாவிஷ்ணுவும் தான். நீங்கள் வணங்க வேண்டிய திருத்தலம் எங்கே இருக்கின்றது என்றால் பழனிக்கு சென்று வாருங்கள், திருக்கண்ணபுரம் சென்று வாருங்கள். இந்த இரண்டு திருத்தலத்திற்கும் சென்று வந்தால் உங்களுடைய பிரச்சனை அடியோடு தீரும். கடன் பிரச்சனைகள் நிச்சயம் விலகும், நினைத்தது நடக்கும் என்று உறுதியாக 100% உறுதியாக சொல்லலாம். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களை பற்றியும் உங்களுடைய கிரக நிலைகள், ராசி அமைப்பு, நட்சத்திர அதிபதி இதெல்லாம் பொறுத்து உங்களுக்கு எப்போ என்ன நடக்கும், நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் பார்க்கலாம்.
நட்சத்திர மண்டலத்தில் ஆறாவது நட்சத்திரமாக இருப்பது தான் உங்களுடைய திருவாதிரை நட்சத்திரம். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றது. இந்த 27 நட்சத்திரங்களில் திரு அப்படின்ற சிறப்போடு அழைக்கப்படக்கூடிய 2 நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரம்தான் உங்களுடைய திருவாதிரை நட்சத்திரம். இரண்டாவது நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம். ஒன்று சிவபெருமானுடைய நட்சத்திரம், மற்றொன்று திருமாலுக்கான நட்சத்திரம். உங்களுடைய திருவாதிரை நட்சத்திரத்தின் ராசி mithunam rasi. அதாவது மிதுனம் என்பது இரட்டையை குறிக்கும். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் ஒட்டியும் பேசுவீங்க, வெட்டியும் பேசுவீங்க. அதாவது ஒரு படத்தில் வரும், ஓ அங்கே ஒரு குத்து இங்கே ஒரு குத்து அப்படின்ற மாதிரி தான் இருப்பீங்க. ஒரு கருத்துக்கு ஆதரவும் தெரிவிப்பீங்க, அதே கருத்துக்கு இன்னொரு சமயத்தில் மறுத்தும் பேசுவீங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் யாருமே, அதாவது ஒவ்வொருவருமே பார்த்தீங்கன்னா சோடை போக மாட்டீங்க அப்படின்னுட்டு ஜாதக அலங்காரம் அப்படின்ற நூல்லையே எழுதி வச்சிருக்காங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எப்படியும் பிரபலம் அடைந்து விடுவீங்க. வீடு, மனை, நிலம் போன்றவை வாங்குவதிலையும் விற்பதிலையும் திறமை பெற்றிருப்பீங்க. சற்று முன்கோபம் உங்களுக்கு இருக்க தான் செய்யும். சூழ்நிலைக்கு ஏற்றபடி நடந்து கொள்வதால் உங்களுக்கு விரோதிகள் அப்படின்னுட்டு யாரும் இருக்க மாட்டாங்க. கோபமோ சந்தோஷமோ உடனே வெளிப்படுத்திடுவீங்க. பார்ப்பதற்கு பலாப்பழம் போல கடினமாக காணப்பட்டாலும் பலா சுளைகளைப் போல இனிமையானவர்கள் நீங்கள். உங்களை நம்பியவங்களை எந்த ஒரு காலத்திலையும் கைவிற்ற மாட்டீங்க. தெரியாத விஷயத்தை கூட தெரிந்தது போல பேசுவீங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் உதவி செய்வீங்க. அதே நேரம் சற்று சுயநலத்தோடவும் நடந்து கொள்வீங்க. ரொம்ப அறிவு திறனையும் பெற்றிருப்பீங்க. எடுத்த காரியத்தை எப்படியும் முடித்தே காட்டிடுவீங்க. உங்களுடைய திறமையின் மீது சற்று கர்வம் கொண்டிருப்பீங்க. சில சமயங்களில் நீங்கள் பொய் சொன்னாலும் கூட அது மற்றவர்களின் நன்மைக்காகவே இருக்கும். அடிக்கடி வாக்குவாதங்கள்லையும் ஈடுபடுவீங்க. ஒருவர் சொல்லும் விஷயத்தை உடனே கிரகித்தும் கொள்வீங்க. படிக்கும் காலத்தில் கூட ஆசிரியர்கள் வகுப்பில் நடத்தும் பாடங்களை உடனே புரிந்து கொண்டு கிரகித்து கொள்வீங்க. எனவே மற்றவர்களைப் போல கஷ்டப்பட்டு படிக்க மாட்டீங்க. கடைசி நேரத்தில் தான் பாடங்களை ஒரு முறை புரட்டி பார்ப்பீங்க. ஆனால் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களோட தேர்ச்சி பெற்றிடுவீங்க. கற்பனை பலம் அதிகம் இருக்கும். வாழ்க்கை துணையை அதிகம் நேசிப்பீங்க. வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும் என்று நினைப்பீங்க. கதை, கவிதை எழுதுவதில் ஆர்வம் கொண்டிருப்பீங்க. இளம் பருவத்தில் இருந்தே குடும்ப பொறுப்புகளை ஏற்றிருப்பீங்க.
உறவினர்களையும் நண்பர்களையும் அன்போட உபசரிப்பதில் உங்களை மிஞ்ச ஆளே இல்லை. எப்பவுமே உறவினர்கள் சூழ்ந்து இருக்க வேண்டும் என்று விரும்புவீங்க. ஆன்மீகத்தில் அதிக விருப்பம் இருக்கும். பல திருத்தலங்களை தரிசிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் 4 பாதங்கள் இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர அதிபதி ராகு பகவான், ராசி அதிபதி புதன் பகவான், நவாம்ச அதிபதி குரு பகவான். திருவாதிரை இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர அதிபதி ராகு பகவான், ராசி அதிபதி புதன் பகவான், நவாம்ச அதிபதி சனி பகவான். திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு நட்சத்திர அதிபதி ராகு பகவான், நவாம்ச அதிபதி சனி பகவான். திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு நட்சத்திர அதிபதி ராகு பகவான், ராசி அதிபதி புதன் பகவான், நவாம்ச அதிபதி குரு பகவான். இப்படியா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாதத்தில், அதாவது திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் நட்சத்திர அதிபதி ராகு பகவானாக இருக்கின்றார். அதே போன்று பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி புதன் பகவானாக இருக்கின்றார். உங்களுடைய நட்சத்திர அதிபதி மற்றும் ராசி அதிபதியை பொறுத்து தான் எப்போ என்ன நடக்கும், நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்றத கணிக்க முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் ஆசார அனுஷ்டானங்களை கடைபிடிப்பவர்களாக இருப்பீங்க. எதிலையுமே ஒழுங்கு மற்றும் நேர்மை இரண்டையும் விரும்புபவர்களாக இருப்பீங்க. புதிதாக பார்ப்பவர்களிடம் கூட பல காலம் பழகியவர்களைப் போல எளிதில் நட்பு கொண்டு விடுவீங்க. வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்ற ரீதியில் தான் நீங்கள் பேசுவீங்க, பளிச்சுன்னு பேசுவீங்க. நீங்கள் இருக்கும் இடத்துல தலைமை பொறுப்பில் இருப்பீங்க. சிலர் வேத சாஸ்திரத்தில் தேர்ச்சி பெற்றவர்களாக கூட இருப்பீங்க. தன்னுடைய வயதை ஒத்தவர்களை விட வயதில் அனுபவத்தில் மூத்தவர்களிடம் நட்பை பெற்றிருப்பீங்க. அந்த நட்பு தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிற மொழிகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். இயல்பிலேயே நீங்கள் கொஞ்சம் முரட்டுத்தனத்தோடு இருப்பீங்க. உறுதியான தெய்வ நம்பிக்கையும் கொண்டிருப்பீங்க. மிகச்சிறந்த பேச்சாளர்களாகவும் இருப்பீங்க. பட்டிமன்றம், கருத்தரங்கம் ஆகியவற்றில் கலந்து கொண்டு பிரபலமும் அடைவீங்க. ஆன்மீக துறையில் ஈடுபாடு அதிகம் இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலமாக புகழும் பணமும் ஈட்டிடுவீங்க. திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை துணையை மிகவும் நேசிப்பவர்களாக இருப்பீங்க. வயதானாலும் குழந்தைகளுடன் விளையாடுவதில் மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப பொறுமைசாலிகள் நீங்கள் என்று தான் சொல்ல வேண்டும். சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க.
எந்த நெருக்கடியான சூழ்நிலைகளையும் விதிகளை மீற மாட்டீங்க. சிறு வயதில் கூச்ச சுபாவம் கொண்டவர்களாக இருப்பீங்க. பெரும்பாலும் தனிமையில் இருப்பதையே விரும்புவீங்க. அவ்வளவு சுலபத்தில் மற்றவர்களுடன் பழகிவிட மாட்டீங்க. பேசுவதில் பொறுமையை கடைபிடிப்பீங்க. இன்பமோ துன்பமோ எதுவானாலும் பெருசா எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. விளையாட்டில் ஆர்வம் இருக்கும். தான் சார்ந்திருக்கக்கூடிய அணியின் வெற்றிக்காக கடுமையாக பாடுபட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருப்பீங்க. பொறுமையுடன் இருந்து காரியத்தை சாதித்துக் கொள்வீங்க. பேசும்போது சில சமயங்களில் உணர்ச்சி வசப்பட்டு படபடப்பாக பேசி மற்றவர்களின் மன வருத்தத்துக்கும் ஆளாகுவீங்க. பேசும்போது கூடுமான வரைக்கும் பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஏமாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில நிறையவே சந்திச்சிருப்பீங்க. நம்பிக்கை துரோகிகளால் மிக பெரும் மன வருத்தம் அடைந்திருப்பீங்க. சின்ன வயசுல இருந்தே கஷ்டங்களை அதிகம் சந்தித்திருப்பீர்கள் என்பதால பண்பட்ட மனம் கொண்டவர்களாக இருப்பீங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் உங்ககிட்ட இருக்கும். மற்றவர்கள் உங்களை இழிவாக பேசினா தக்க முறையில் அவர்களுக்கு பாடம் புகட்டிடுவீங்க. தெய்வ நம்பிக்கை, தெய்வ அனுகிரகத்தால் எதையும் சாதிக்கலாம் என்ற எண்ணம் கொண்டிருப்பீங்க. சித்தர்கள், ஆன்மீக அறிஞர்கள் போன்றவர்களை பற்றி அறிந்து கொள்வதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். பொழுதுபோக்குக்காக நடத்தப்படும் சண்டைகளை பார்ப்பதிலையும் விருப்பம் அதிகம் உங்களுக்கு. உடன் பிறந்த சகோதரர்களை விட சகோதரிகளை அதிகம் உதவி செய்வாங்க. மூலிகைகள் பற்றி அறிந்து கொள்வதிலையும் மூலிகைகளை தேடி அலைவதிலையும் அலாதி பிரியம் கொண்டிருப்பீங்க. மற்றவர்கள் உங்களுடைய மனதில் உள்ளதை புரிந்து கொள்ளாதபடி அளவுக்கு அழுத்தமான ஆளாக இருப்பீங்க. அது மட்டுமல்ல, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அதிக தெய்வ அருள் நிரம்பியவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் பெற்றிருப்பீங்க. அநியாயத்தை கண்டா பொங்கிடுவீங்க. கொடுமை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அடக்கி ஒடுக்க பார்ப்பீங்க. மக்களுக்கு சேவை செய்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீங்க. விவாதங்களில் எப்போதும் நீங்களே வெற்றி பெறுவீங்க. புண்ணிய தலங்களுக்கு அடிக்கடி யாத்திரை மேற்கொள்வீங்க. அரசாங்கத்தில் உயர் பதவி வகிக்கும் ஆற்றலையும் பெற்றிருப்பீங்க. என்னதான் நீங்கள் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் தவறான வழிக்கு சென்று பொருள் சேர்க்க விரும்ப மாட்டீங்க. பெற்றோரிடமும் பிள்ளைகளிடமும் அதிக அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பீங்க. பிள்ளைகள் தவறான வழிக்கு செல்ல அனுமதிக்க மாட்டீங்க. சமைத்த உணவை விட இயற்கை உணவில் பிரியம் கொண்டிருப்பீங்க நீங்கள். இப்படியாப்பட்ட உங்களுக்கு 36 வயதிலிருந்து 40 வயது காலகட்டத்தில் யோகமும் அதிர்ஷ்டமும் அதிகம் அடிக்கக்கூடிய காலகட்டம். வரக்கூடிய சிறு சிறு வாய்ப்பை கூட சரியாக பயன்படுத்தி கொண்டீங்கன்னா பொருளாதார நிலை உயர்ந்து லாபம் அதிகரித்து சுகபோக ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் உங்களால் அமைத்து கொண்டு எதிர்காலத்தில் மிகச் சிறப்பான ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் என்று உறுதியாக சொல்லலாம்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் துர்க்கை அம்மனையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுடைய கவலைகள் அனைத்தும் மறைந்து, பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து, கடன் அனைத்தும் விலக இந்த வழிபாடு மிக மிக முக்கியம். அதாவது துர்க்கை அம்மன் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு. அப்படி நீங்கள் வழிபட வேண்டிய தலம் என்றால் சிதம்பரம் மற்றும் பட்டீஸ்வரம். இந்த திருத்தலத்திற்கு சென்று வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள், கவலைகள் அனைத்தும் விலகும், நொடியில் விலகும் என்று உறுதியாக நிச்சயமாக சொல்லலாம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களே. அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரம். mithunam rasi புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களாகிய உங்களுக்கு கிரக நிலைகள், கிரக நிலைகளின் மாற்றம், ராசி அமைப்பு, நட்சத்திர அதிபதி, ராசி அதிபதி இதெல்லாம் பொறுத்து எப்போ என்ன நடக்கும், நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்றதெல்லாம் தெள்ள தெளிவாக பார்க்கலாம். mithunam rasi புனர்பூசம் 1ஆம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு நட்சத்திர அதிபதி குரு பகவான், ராசி அதிபதி புதன் பகவான், நவாம்ச அதிபதி செவ்வாய் பகவான். புனர்பூசம் 2ஆம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களாகிய உங்களுக்கு நட்சத்திர அதிபதி குரு பகவான், ராசி அதிபதி புதன் பகவான், நவாம்ச அதிபதி சுக்கிரன் பகவான். புனர்பூசம் 3ஆம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு நட்சத்திர அதிபதி குரு பகவான், ராசி அதிபதி புதன் பகவான், நவாம்ச அதிபதி புதன் பகவான். புனர்பூசம் 3 பாதங்கள்லையும் பிறந்த உங்களுக்கு நட்சத்திர அதிபதியாக குரு பகவானும் ராசி அதிபதியாக புதன் பகவானும் வருகிறார்கள். நவாம்ச அதிபதி மட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். இருந்தாலும் உங்களுடைய நட்சத்திர அதிபதி மற்றும் ராசி அதிபதியை பொறுத்து தான் நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, எப்போ என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் கணிக்க முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தாயிடம் மிகுந்த பாசம் கொண்டிருப்பவர்களாக இருப்பீங்க. தாயின் விருப்பத்தை பார்த்து பார்த்து நிறைவேற்றுபவர்களாக இருப்பீங்க. வீட்லையும் வெளியிலையும் மற்றவர்களுடன் கூடி இருக்க வேண்டும் என்று நினைப்பீங்க. ஆன்மீக நிகழ்ச்சிகள்லையும் சொற்பொழிவுகள்லையும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். மற்றவர்களை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார வைத்திருக்க விரும்புவீர்களே தவிர நீங்க யாருக்கும் கட்டுப்பட்டு நடக்க மாட்டீங்க. உண்மைக்காக போராடுபவர்களாக இருப்பீங்க. தந்தை வழி உறவினர்கள் மத்தியில உங்களுடைய மதிப்பு உயர்ந்துவிடும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வதோட அவர்கள் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக பாடுபடுவீங்க. பூர்வீக சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பீங்க.
சகோதரர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்வீங்க. மருத்துவம் அல்லது சட்டத்துறையில் பிரபலமடைபவர்களாக இருப்பீங்க. எல்லோருடனும் அன்புடன் பழகுவீங்க. எப்பவுமே சிரித்த முகத்தோட வலம் வருவீங்க. பரந்த மனப்பான்மையோட நடந்து கொள்வீங்க. சுவையான உணவு வகைகளை சாப்பிட வேண்டும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. சொகுசு வாகனங்களில் பயணிக்க விரும்புவீங்க. பகைவர்களே ஆனாலும் அவர்களையும் அனுசரித்து நடந்து கொள்வீங்க. உங்களுடைய 30 வயதுக்கு பிறகு வாழ்க்கையில் ஏற்றமான காலம் நிச்சயம் வரும். நன்றாக அலங்கரித்து கொள்வதிலையும் சென்ட் போன்ற வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதிலையும் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். மற்ற மதத்தினரால் ஆதாயமும் அடைவீங்க. பெற்றோர், மனைவி, பிள்ளைகளை மிகவும் நேசிப்பவர்களாக இருப்பீங்க. அடிக்கடி ஏதோ ஒரு சிந்தனையில் மூழ்கியவராக இருப்பீங்க. கணவனுக்கு மனைவியாலையும் மனைவிக்கு கணவனாலையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான திருப்பம் நிச்சயம் ஏற்படும். சொத்துக்கள் விஷயத்தில் கோர்ட்டுக்கு செல்லவும் தயங்க மாட்டீங்க. பார்ப்பதற்கு நீங்கள் சாதுவாக இருந்தாலும் காரியத்தில் இறங்கிட்டீங்கன்னா சூர புலிதான் என்று காட்டிடுவீங்க. எப்போதும் ஏதேனும் ஒரு தேடலில் இருக்கணும் அப்படின்றதுல ஆர்வமாக இருப்பீங்க. பத்திரிகை வாசிப்பதிலையும் ஆர்வம் கொண்டிருப்பீங்க. எதையும் ஒரு முறைக்கு பல முறை ஆராய்ந்து பார்த்த பிறகுதான் ஏற்றுக்கொள்வீங்க. பெற்றோர், மனைவி, பிள்ளைங்க கிட்ட அதிக பாசம் கொண்டிருப்பீங்க. அனுபவ அறிவு நிறைய இருக்கும். பலருடைய பிரச்சனைக்கு ஆலோசனைகளை கூறும் நபராகவும் இருப்பீங்க. நிறைய செல்வம் சேர்ப்பீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் முன்னாடி நிற்பீங்க. வேலை அல்லது வியாபாரத்தின் காரணமாக குடும்பத்தை விட்டு சில காலம் பிரிந்திருக்கவும் செய்வீங்க. சுயநலத்தோட நடப்பவர்களை கண்டா ஒதுக்கிடுவீங்க. இயற்கையை அறிந்து கொள்வதில் இயற்கை விரும்பிகளாக இருப்பீங்க. ஆர்வம் அதிகமாக இருக்கும் இயற்கையின் மீது. போதும் என்று நினைக்காம மேலும் மேலும் உயர வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள். உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் 35 வயதிலிருந்து 45 வயதுக்குள்ளார அதிர்ஷ்டமும் யோகமும் அடிக்கக்கூடிய காலகட்டம் என்று தான் சொல்ல வேண்டும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று பார்க்கும்போது விநாயகப் பெருமாள், வெங்கடேச பெருமாள் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை அள்ளி கொடுப்பாங்க. இந்த வழிபாடு மிக மிக முக்கியமானது. இந்த இருவரையும் வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியமானது என்றே சொல்ல வேண்டும். குறிப்பாக பிள்ளையார்பட்டி விநாயக பெருமானையும் திருப்பதி வெங்கடேச பெருமாளையும் தரிசித்து விட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மை மட்டும்தான் நடக்கும். கவலைகள், பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். சுகபோக ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயம் தீரும். உங்களுடைய மனதில் முழு மனதோடு இத்திருத்தலத்திற்கு சென்று வணங்கிவிட்டு வாருங்கள்.
உங்களுக்கு அடுத்தடுத்து வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. mithunam rasi மிருகசீரிஷம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, எப்போ என்ன நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில், கிரகங்களின் நிலை, கிரக மாற்றம், ராசி அமைப்பு, நட்சத்திர அதிபதி, நவாம்ச அதிபதி, இதெல்லாம் பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் தெள்ள தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். mithunam rasi நட்சத்திரத்தில் பிறந்த அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும், எப்போ என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டு சிறப்பாக செல்வ செழிப்போடு வாழ இந்த பதிவு நிச்சயம் உதவும்.